Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, மே மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஐசுவரியத்தின் மயக்கம். இன்றைய தியான வசனம் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உலகக் கவலையும் ஐசுவரியத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். தியானம். நீங்கள் எவ்வளவு ஐஸ்வர்யவானாக இருக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளிப்பதற்கு மனிதர்கள் தங்கள் நிகர மதிப்பு எத்தனை கோடி என்பதை சுட்டி காட்டுவார்கள். அதாவது, தங்கள் கடன்கள் யாவையும் செலுத்தி முடித்த பின்பு மிகுதியாக கையில் தேறியிருக்கும் பணமும் சொத்துக்களின் தொகையுமே ஒருவரின் நிகர மதிப்பாகும். அதனால் மனிதர்கள் சொத்துக்களை பெருக்கும்படி அயராது உழைக்கின்றார்கள். அதை அடைவதற்காக ஏறத்தாழ யாவற்றையும் தங்கள் வாழ்க்கையிலே விட்டுவிட ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டாக, சொத்துக்களை பெருக்கும் வழியிலே கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் விட்டுவிட ஆயத்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். சில மனிதர்களின் சொத்தை பெருக்கும் பயணத்திலே பெற்றோர், பிள்ளைகள், சகோதரர்கள், உறவினர், நண்பர்கள், சக வேலையாட்கள், பொதுமக்கள் யாவரினதும் உறவும் ஐக்கியமும் அவர்களுக்கு அற்பமானதாகவே மாறிவிடுகின்றது. அவ்வண்ணமாகவே சொத்தை பெருக்கிய மனிதனை பார்த்து அவன் சொத்துக்களோடும் பெயர் புகழோடும் சுகித்து வாழ்கிறான் என்று மெச்சிக்கொள்கின்றார்கள். ஆனால் அந்த நிலையை அவன் அடைவதற்கு அவன் கொடுத்த கிரியத்தையும் இழந்து போன நன்மைகளையும் விட்டுவிட்ட மனித பண்புகளையும் குறித்து இன்று மனிதர்கள் கண்டுகொள்வதில்லை. இத்தகைய உலகப் போக்கை தாங்கள் பின்பற்றுவதுமன்றி வாழ்க்கையை குறித்து இன்னும் அறியாத சிறுவர்களையும் அவ்வழியே நடக்க வைக்கின்றார்கள். அதற்கு பெற்றோரும் ஆதரவாளர்களாக மாறிவிடுகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அவை முட்கள் நிறைந்த நிலத்தைப் போல இருக்கும். தேவ வசனமாகிய விதை இருதயத்திலே வளர்ந்து கனி கொடுக்காதபடிக்கு ஐஸ்வர்யத்தின் மயக்கம் தேவ வசனத்தை நெருக்கி போடுவதால் வாழ்க்கை பலனற்றதாக மாறிவிடும். ஒருவனுக்கு எவ்வளவு ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. எனவே தந்திரமான மனிதர்களுடைய மனங்களை கவர்ந்து கொள்ளும் உலகப் போக்குகளை தேவனுடைய ஆசீர்வாதம் என்று கருதி வஞ்சிக்கப்பட்டு போகாமல் அவைகளை குறித்து மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, இந்த உலகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க பிரயாசப்படாமல் நிலையான அழியாத பொக்கிஷங்களை பரலோகிலே சேர்த்து வைக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.